அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வினுடைய இறைவனுடைய பெயரை கூறி எனது உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய இணையவர்களே, இப்போ நான் இங்க கே பேச வந்த தலைப்பு என்ன அப்படின்னா, இஸ்லாம் காட்டும் வாழ்க்கை. வாழ்க்கை அப்படின்னா என்ன? பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடுவில் உள்ள கடக்குகிற அந்த பயணுகின்ற அந்த பயணம். இறப்பிற்கும் பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடுவில் உள்ள காலங்களை பயணிக்கும் பயணம்தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும், இந்த வாழ்க்கை எப்படி வாழணும், நம்ம எந்த முறைப்படி வாழ வேண்டும், எந்த முறையோடு நம்ம வாழ வேண்டும் என்பதை இறைவனும் அல்லாஹ்வினுடைய தூதுவரும் நமக்கு எப்படி கத்துக் கொடுத்தாங்க, எப்படி வாழ வேண்டும், எப்படினாலும் வாழ்ந்து விடலாமா, அட எப்படினாலும் நம் இஷ்டம் போல் வாழ்வதற்கு பேர் வாழ்க்கை அல்ல, அது சுய வாழ்க்கை. அது இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஆர்டர் போட்டு வாழ்வதற்கு இது கட்டமைக்குவதும் வாழ்க்கையும் இல்லை. வாழ்க்கை என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய இறைவன் நமக்கு கற்றுத்தந்த, அல்லாஹ்வினுடைய தூதுவர் நமக்கு காட்டிய அந்த வாழ்க்கையோடு வாழ்கிற வாழ்க்கை தான், அந்த பயணம்தான் சீரான பயணம். இந்த வாழ்க்கையை குறித்து நாம ஒரு ரொம்ப நேரம் பேச முடியவில்லை என்றாலும் சின்ன சில சில விஷயங்களை நான் இங்க சொல்ல ஆசைப்படுகிறேன். முதலாவது விஷயம் என்ன தெரியுமா? இறைவன் மீது உண்டான ஒரு பயம். சரி, இறை பயம் என்பது யாரு கொள்ளணும்? முஸ்லிம்கள் மட்டும் தானா? இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இறைவன் மீது பயம் கொள்ள வேண்டுமா? இல்ல. இப்ப எல்லாருமே சொன்னாங்க இந்த குர்ஆன், இந்த குர்ஆன் என்பது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, கிறிஸ்துவர்களுக்கும் சொந்தம், ஹிந்து மதம் உள்ளவர்களுக்கு, ஹிந்து மத சமுதாயத்தினர்களுக்கும் சொந்தம், வேறு எந்தெந்த சமூகம் இந்த உலகத்தில் இருக்கிறதோ எல்லாத்திற்குமே சொந்தமான ஒரு பொக்கிஷம் தான் இந்த குர்ஆன். இது ஈமான்தாரி முஸ்லிம்களுக்கு மட்டுமே இங்க பகுத்தறிக்கப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. ஏன் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது அரபி பேசுறதை விட தமிழாக சொல்றதா இருந்தா, இப்ப உதாரணமா யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்ம இஸ்லாமிய சமுதாயம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. யா ஐயுஹன்னாசு, மக்களே என்று வார்த்தை வரும்போது எல்லாத்துக்குமே சொல்லுகிற வார்த்தை.
அப்ப இந்த வார்த்தை அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? யா அய்யுஹன்னாசு இத்தகு, மக்களே நீங்கள் பயப்படுங்கள், மக்களே நீங்கள் பயப்படுங்கள். யார? ரப்பக்கும் உள்ளதி, உங்களை படைத்தானே, உங்களை படைத்த ரப்பை நீங்கள் பயப்படுங்கள். அழகா சொல்றான். எல்லாத்துக்குமே உள்ள வார்த்தை இது, எல்லா நபர்களுக்குமே உண்டான ஒரு பொதுவான ஒரு வார்த்தை இது. எல்லாருமே பயப்படுங்கள். யார? உன்னை படைத்த இறைவன் யார் என்று இந்த ஒரு கேள்விக்கு பதில் குர்ஆன் பதில் சொல்லிவிட்டது. நம்ம படைச்சது யாரு? நம்மளை உண்டாக்குனது யாரு? நம்மளை உருவாக்குனது யாரு? ஓ ரப்பு. யார் அந்த ரப்பு? இறைவன். ரப்பக்கு முல்லதி, உன்னை படைத்த அந்த இறைவனை நீங்க வணங்கிக் கொள்ளுங்கள், அவனை பயப்படுங்கள் என்ற வார்த்தை இங்க சொல்றான். முதல் விஷயமே அதுதான். அப்ப நம்ம முதலான இறைவன் காட்டுகிற முதல் வாழ்க்கை தக்குவா, அதாவது பயம், இறை அச்சம், அவன் மீது உண்டான ஒரு பயம் இல்லையா? ரெண்டாவது ரெண்டாவது கண்மணி நாயகம் அல்லாஹ்வினுடைய தூதுவர் காட்டி தந்த வாழ்க்கை வழிமுறை. அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல ஒரு நபி தோழர் ஒரு நபி தோழர் எல்லா நபி தோழர்களும் சில நபி தோழர்களும் ஒரு சபையில் அமர்ந்திருக்கிறார்கள். எல்லாரும் அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு நபர் வேகமாக ஓடி வருகிறார். ரசூலுல்லாஹி அல்லாஹ்வுடைய தூதர் பத்திர வேகமா ஓடி வருகிறார். ஓடி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு வந்து சரியான பசி, நான் அதிகமான பசியோடு நான் துவண்டு போய் இருக்கிறேன், நான் பசியோடு இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆஹ் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் அவர்கள், அதாவது அல்லாஹ்வுடைய தூதுவர், சஹாக்களுக்கு மத்தியில் இருக்கிற ஒரு ஒரு தோழரை எழுப்பி, இப்படி எங்க வீட்டுல என்ன சாப்பாடு இருக்கு எடுத்துட்டு வர சொல்லுங்க அப்படின்னு ஆள் அனுப்ப சொல்றாங்க. ஆள் அனுப்ப போறாங்க, நேரா போறாங்க. அவங்க வீட்டுல போய் கேட்கறாங்க, ஆயிஷா அம்மா வீட்டுல போய் கேட்கறாங்க, எந்த சாப்பாடுமே இல்லை, என்ன தண்ணி மட்டும்தான் இருக்கு, ஃபில்மா இப்ப தண்ணி மட்டும்தான் அங்க இருக்கிறது. ரசூலாட்ட வந்து திரும்ப வந்து நான் அல்லாஹ்வுடைய தூதுவர்கிட்ட யார சொல்லலாம், அவங்களோட வந்து தண்ணி மட்டும் தான் வீட்டுல இருக்காங்க. அப்ப அந்த சபையில சொல்ற அந்த சபையில சொல்றாங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா? யாராவது இந்த நபருக்கு நீங்கள் உணவளித்தீர்களேயானால், பசித்த நபருக்கு, பசிக்கப்பட்ட இந்த நபருக்கு நீங்கள் உணவளிப்பீர்களேயானால், இறைவன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சொர்க்கத்தில் ஒரு இடத்தை உங்களுக்கு அனுபவிக்க இடம் தருகிறான் என்று சொன்ன உடனே அன்சாரி தோழரை சார்ந்த ஒரு நபர் எந்திரிக்கிறாரு. யார ரசூலல்லாஹ், நான் கூட்டு போறேன், என் வீட்டுக்கு நான் கூட்டு போறேன் அப்படின்ட்டு நேரா வீட்டுக்கு கூட்டு போயாச்சு. தான் மனைவிட்ட போய் கேக்குறாங்க, ஏமா நான் விருந்தாளி நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துட்டேன், விருந்துக்கு கூட்டு வந்தாச்சு, அவர் சரியான பசியா இருக்கிறாரு, நம்ம வீட்டுல என்னமா சாப்பாடு இருக்கு கேட்ட உடனே அந்த அம்மா சொல்லுகிற பதில் என்ன தெரியுமா?
நமக்கோ உங்களுக்கோ உணவு கிடையாது. நமக்கு இருக்கிற உணவு, என்கிட்ட இருக்கிற உணவு என்ன உணவு அப்படின்னா, நம்ம பிள்ளைங்களுக்கு, பச்சை குழந்தைகளுக்கு வைக்கப்பட்ட அந்த சின்ன கொஞ்சமான உணவு தான் நம்மள்ட்ட இருக்குன்னு சொன்ன உடனே அவர் சொல்லுகிறார், நம்ம கூட்டு வந்த பசியோடு இருக்கிற ஒரு நபருக்கு நாம் பசி அளித்தா, பசி ஆர்வ பசி அமைத்தால், அவரை ஆஃப் பண்ணினா, அவரை பசி நிரப்ப வைத்தால் இறைவன் நமக்கு மிகப்பெரிய ஒரு கூலியை தருவாமா. அதனால இந்த ரெண்டு பிள்ளைகளையும் தூங்க வச்சிரு, தூங்க வச்சதுக்கு பிறகு அந்த உணவை எடுத்து இவருக்கு கொண்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இந்த செய்தி முடிகிறது. அந்த அந்த அம்மா அதே மாதிரி தட்டி தாளாட்டி இந்த குழந்தைகளை படுக்க வைக்கிறாங்க படுக்க வைக்கிறாங்க. குழந்தையை தூங்கியதற்கு பிறகு அந்த உணவை எடுத்து விருந்தாளிக்கு கொடுக்கிறார்கள். கொடுத்து அவர் வயிறு நிரம்புகிறார். வயிறு நிரம்பியுடன் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? வந்த நபர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபர். அவரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபர். அந்த நபர் ரசூலுல்லாஹிட்ட வந்து கேட்ட உடனே சர்வதிகாரமாக இருந்திருந்தால் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே, முஸ்லிம்களுக்கு மட்டுமே பதிவு செய்யப்பட வேண்டும், அவர்களுக்கு மட்டும்தான் உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்திருந்தால் நபி அந்த அளவுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா சொன்னது என்ன? பொதுவான ஒரு வாழ்க்கை சொல்லி கொடுத்தாங்க எல்லாத்துக்குமே. சமுதாய சமுதாய சமூக நல்லிணக்கத்தை வலி வலியுறுத்தினார்கள் ரசூலுல்லாஹ். இருங்க கொடுங்க, உங்களிடம் இருந்தால் கொடுங்கள் என்று. அன்பிற்குரியவர்களே, அப்போ பசியோடு வந்தால் அவருடைய பசியோடு நீங்கள் வீடு திருப்பி விடாமல் இருப்பதை கொடுங்கள் என்று சொல்லித் தரும் மார்க்கம் இந்த மார்க்கம். பசியோடு இருந்தா உன் வீட்டுல சாப்பாடு இல்லைனாலும் சரி, அதனாலதான் நம்முடைய தூதுவர் அல்லாஹ்வுடைய தூதுவர் சொல்லுவாங்க, உங்க வீட்டுல நீங்க குழம்பு காய்ச்சினீங்கன்னா பக்கத்து வீட்டுல வாசனை வரும். அப்ப நீங்க என்ன செய்யுங்க, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் குழம்புல தண்ணியை கலந்து கொஞ்சம் அதிகமா அதிகப்படுத்தி அவர்களுக்கும் கொஞ்சம் கொடுத்து நீங்கள் உண்ணுங்கள் என்று சொல்லுகிற மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் இல்லையா? அப்ப எவ்வளவு பெரிய இந்த மார்க்கம் இது. இந்த மார்க்கம் என்பது ஒரு புனிதமான, நானும் சந்தோஷமா இருக்கணும், என் பக்கத்து வீட்டுக்காரரும் சந்தோஷமா இருக்கணும், என் கூட இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று கற்றும் தரும் சொல்லி தரும் மார்க்கம் இந்த மார்க்கம். வேற எந்த மார்க்கமும் இப்படிலாம் சொல்லி தராது, சொல்லி தருவதில்லை, சொல்லி தந்த பண்பாடு கிடையாது. ஆனா நம்ம மார்க்கத்தில் பண்பாடு உண்டு, பண்பாடு நம்ம இடத்தில் இருக்கிறது. மாதாவிடாய் நேரங்களில் ஒதுக்கி வைக்கக்கூடிய நேரங்கள் போக என்னதாக இருந்தாலும் என் தலையை சீவி என்னோடு இரு என்று சொல்லுகிற மார்க்கம், அரவணைக்கிற மார்க்கம் இந்த மார்க்கம். அதனால்தான் இதை இதை தேடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில பத்து வருடம் வாழ்ந்தாங்க. சொச்ச நபர்கள் ஈமான் கொண்டார்கள். ஆனால் மதினாவிற்கு போனதற்கு பிறகு எல்லாருமே அந்த மதினா நகரே இஸ்லாம் கொண்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அஹ்லாக், உள்ளம், நற்குணம். அந்த நற்குணம் என்ன நற்குணம் தெரியுமா? மக்கா மதினாவுக்கு உள்ள போன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு உள்ள போன உடனே ஒரு அம்மா, இந்த இப்ப நம்ம சொல்ல தப்பா நிக்காதீங்க, இந்த அம்மா மாதிரி ஒரு வயசு, இந்த அம்மா மாதிரியான ஒரு வயசு வெளியே வர்றாங்க. இஸ்லாத்தை அவங்க ஏத்துக்கொள்ளல, வெளியே வர்றாங்க. ஆனா அவங்க கூட சேர்ந்து மூட்டையை தூக்கிட்டு வர்றது யாரு தெரியுமா? முஹம்மது நபி, அல்லாஹ்வுடைய தூதுவர். அவங்க கூட சேர்ந்து அந்த அவங்களை தூக்க முடியல, நான் தூக்கிட்டு வரமான்னு சொல்லி தூக்கிட்டு வர்றது அந்த நப முஹம்மது நபி. ஆனா அந்த அம்மா அவங்கள்ட்டயே ஒருத்தர் வர்றாரு, அவர் வந்து என்ன பண்ண போறாருன்னு தெரியல, அவர் என்ன செய்ய போறாருன்னு தெரியல. ஏன்னா யாருக்குனே அங்க மக்காவில உட்காந்துட்டு அந்த பண்ணாரு இது பண்ணாரு, அது போல எங்களை எங்களை வந்து அநியாயம் பண்ணிடுவாரு, நாசம் பண்ணிடுவாரு, அது பண்ணிடுவாரு, பெரியவர்கள் எல்லாம் மதிக்க மாட்டாரு அப்படிலாம் கேள்விப்பட்டேன், அதனால நான் வெளியே போறேங்க அப்படின்னு சொல்லிட்டே அந்த பஸ் ஸ்டாண்டு வர்ற வர்றாங்க. பஸ் ஸ்டாண்டு வர வந்தாச்சு. வந்ததுக்கு பிறகுதான் அந்த அம்மா, அந்த வயசான அந்த அம்மா கேக்குறாங்க, யாருகிட்ட? அந்த அல்லாஹ் தூ அவங்கள்ட்ட கேக்குறாங்க, ஆமா இவ்வளவு நேரம் சுமந்துட்டு வந்தீங்க யாருங்க? நீங்க இவ்வளவு நேரம் யாரை பத்தி பேசுறீங்களோ அதுக்கு சொந்தக்காரனே நான் தாங்க, அதுக்கு சொந்தக்காரனே நான் தான். அப்ப அந்த அம்மா கையை பிடிச்சி என்ன சொன்னாங்க தெரியுமா? இஸ்லாத்தை உடனே ஏற்றுக்கொண்டு உங்கள் உங்களுடைய மார்க்கத்தை என்னிடத்து தப்பா சொன்னார்கள், தப்பா சொல்லிட்டாங்க, என்கிட்டயே தப்பா சொல்லிட்ட, உங்களை பத்தியா, உங்க முகத்தை பார்த்தாலே அப்படி தோன்றவில்லையே, என்னிடத்து தப்பா சொல்லிவிட்டார்களே. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அழகான முறையிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் மார்க்கம், பணிவு. என்னை பத்தி சொல்றாங்களே, கோவப்படல, பணிவு. முதல்ல இஸ்லாத்துல கோபத்துக்கு அனுமதியே கிடையாது தெரியுமா? கோபம் என்பது கொள்வது கூடாது. பெருமானார் சொல்வார்கள், கோபம் கொள்பவன் ஷைத்தானுடைய முகத்தை பார்க்கலாம். ஷைத்தானுடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்றால் கோபப்படுபவனுடைய முகத்தை நீங்க பார்த்துக் கொள்ளுங்கள் சொன்னாங்க. ஏன் தெரியுமா? கோபம் ஒரு முட்டாளுடைய ஆயுதம். ரெண்டாவது, யாரை பார்த்து நான் பொறாமப்பட மாட்டேன், நான் யாரை பார்த்தும் பொறாமப்பட மாட்டேன். அப்ப அனஸ் என்ற ஒரு நபர் அந்த நபி தோழர் சொல்லுகிறார்கள், இந்த இரண்டு விஷயம் உங்கள் இருந்ததனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் உங்கள் சொர்க்கவாதின்னு சொன்னார்கள் என்றால் அது உண்மைதான், அது உண்மைதான். கோபப்படாமல் இந்த உலகத்துல யார் இருக்கா? சின்ன விஷயம் நடந்தாலும் என்னடா பையன் கோவப்பட்டா கோவப்படுறோம், ஏதாவது தொழில்நுட்பத்துல வேலை ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள்ல ஆபீஸ்ல எல்லாம் எதையாவது விஷயத்துல கோவப்பட்டுறோம். ஆனா இந்த கோபம் என்கிற ஒரு தன்மை இல்லாத ஒரு நபர் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் கண்டிப்பா நீங்க சொர்க்கவாதி தான். அழகாக வார்த்தையை சொல்லி கொடுத்தாங்க, வாழ்க்கையை கத்து தராங்க ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய திருத்தூதுவர். என்ன? கோபப்படாத, பொறாமப்படாத, நிம்மதியாக வாழு, யாரிடத்து எவர் பொருளை பார்த்தும் ஆசைப்படாதே, அடுத்தவ பொருளுக்கு நீ அபகரிக்க வேண்டும் என்று ஆசை கொள்ளாதே. அடுத்தவ பொருளை, அடுத்தவருடைய பொருளை அபகரிக்க வேண்டும், அடுத்தவருடைய வாழ்க்கையை வாழ வேண்டும், புடுங்க வேண்டும், அபகரித்து வாழ வேண்டும் என்று எண்ணத்தோடு நீ வாழ்ந்து விடாதே.
அடுத்தவர்களுக்கு நீ தொல்லை தருவதனால அந்த வீட்டை பார்த்து கேட்டதனால் என் வீட்டை தர வேண்டாம் மாட்டேங்கி நானும் சமமா மாத்திக்கிட்டேன். இதுதான் சொல்லி தருகிறது. அடுத்தவர்களுக்கு தொல்லையும் தருவது கூடாது. அடுத்த அது எந்த மத சார்ந்தவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அடுத்தவர்களுக்கு நாவாலோ கைகளாலோ உடலாலோ சொல்லாலோ நாவுகளாலோ எந்த ஒரு தொல்லையும் தராதவன் தான் ஒரு முஸ்லீம் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதுவர். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை கற்றுத்தருகிற கட்டுக்கோப்பான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சமூகத்தோடு ஒத்துழைப்பு தருகிற ஒரு மார்க்கை, மாற்று மதத்தோடு அரவணைக்குகிற ஒரு மார்க்கம் சொல்லித் தருகிற ஒரு வாழ்க்கை இந்த மார்க்கம் மட்டும் என்பதை நாம் மனதில் பதிவு கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வாழ்க்கையை போல எல்லா வாழ்க்கையும் எல்லா நபரோடு அந்த அஹ்லாக்குடைய உள்ளத்தோடு அல்லாஹ் நம் அனைவரையும் வாழ வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.